கொங்கு பகுதியில் நடக்கும் மர்ம கொலைகளை கண்டித்தும் கொலையாளிகளை கைது செய்யவில்லை என்றால் நான் மே பத்தொன்பது முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன், அதன் பிறகு அரசை நினைத்தாலும் மாற்ற முடியாது என annamalai எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அந்த விஷயத்தில் அடுத்தடுத்து புது திருப்பம் உண்டாக்கி இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே மேகரையன் தோட்டம் பகுதியில் கடந்த மே இரண்டாம் தேதி நடந்த விவசாய தம்பதியர் இரட்டை கொலை வழக்கு தமிழகம் எங்கும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. வயதான விவசாயி ராமசாமி மற்றும் அவரது மனைவி பாக்கியம்மாள் ஆகியோர் தங்கள் பண்ணையில் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவமானது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவர்களின் வீட்டில் இருந்த பனிரெண்டு பவுன் தங்க நகைகளும் காணாமல் போனது இது கொள்ளை நோக்கிலான கொலை என போலீசாரின் சந்தேகத்தை உறுதிப்படுத்தியது. இந்த சம்பவம் வெளியானதும் தமிழக பாஜக தலைவர் annamalai கடுமையாக கண்டித்து குரல் எழுப்பினார். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், இல்லையெனில் நான் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்வேன் என தமிழக அரசையும் போலீசையும் நேரடியாக எச்சரித்தார். அவரது எச்சரிக்கைக்கு பிறகு காவல்துறை மேலிடத்தில் துறை ரீதியாக அழுத்தம் அதிகரிக்க விசாரணை வேகம் பிடித்தது. பனிரெண்டு சிறப்பு காவல் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. இதில் ஆரச்சல்லூர் பகுதியைச் சேர்ந்த பி அச்சியப்பன், எம் மாதேஸ்வரன் மற்றும் ஆர் ரமேஷ் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூவரும் தேங்காய் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முக்கியமாக இந்த மூவரின் கைபேசி சிக்னல்கள் சம்பவ இடத்தில் இருந்தது போல கண்டறியப்பட்டு நுண்ணறிவு தகவல்களை பெற்று அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களது கைப்பிடியில் பனிரெண்டு பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் annamalai எடுத்த அதிரடி நடவடிக்கை வெற்றி பெற்றதாக பாஜக வட்டாரங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளன. மேலும் கடந்த ஆண்டு திருப்பூர் மாவட்டத்தில் நடந்த மூவர் கொலை வழக்கிலும் இவர்கள் தொடர்புடையவர்கள் என போலீசார் சந்தேகம் தெரிவித்து வருகின்றனர். எது எப்படியோ பாஜகவும் Annamalai யும் குரல் கொடுத்தால் மட்டுமே விஷயம் நடக்கிறது என கொங்கு பகுதியில் Annamalai யின் போராட்டத்தின் போது தெரிவித்த வீடியோவை பகிர்ந்து மக்கள் பேசி வருகின்றனர்.
எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும், ரெண்டு நாள் பேசுவோம், ஆறு மாசத்துல மறந்துடுவோம், அடுத்த கொலை நடக்கும், மறுபடியும் பேசுவோம், மறந்துடுவோம், அடுத்த கொலை. ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை. சென்னிமலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை. நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது. இன்னைக்கு பாருங்க ஐயா, நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிறது, இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல, எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்குள்ள அனுப்ப மாட்டோங்க ஐயா. துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க ஐயா? குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு? நான் பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமைங்க ஐயா, இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம். தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும்னா முதலமைச்சர் தான் இங்க வரணும். அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்துல காலையிலிருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்துல நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றோம். தோட்டங்காட்டுல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க ஐயா. ஆனா நீதி கிடைத்தாக வேண்டும். இன்னொரு கிராமத்துல, இன்னொரு ஊர்ல, இன்னொரு விவசாய குடும்பத்துல இன்னொரு தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்துல இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய கொலையின் மூலமாக அதை என்று கொண்டு வரும். அதனால் இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ, இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரர்களை பிடிக்கல, உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போங்க ஐயா. அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும். காரணம், இங்கே நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா. யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க ஐயா. ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு, இது ரொம்ப தப்புங்க ஐயா. இரண்டாவது, இல்ல இன்னைக்கு வந்திருக்காங்க, மைக் எடுக்கிறாங்க, மேடை போட்டு பேசுறாங்க, திமுகவை திட்டிட்டு போறாங்க. அப்படி இல்லைங்க. எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்துருக்கிறீங்க, பார்த்தாவே தெரியுதுங்க ஐயா. இல்ல எந்த அரசியல் கட்சி இல்ல நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க. கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க, கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க, அவங்கள வந்திருக்கிறீங்க. அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள், ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க, நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க, ஸ்டாலின் ஐயா. தினமும் எதுக்கு பாராட்டு விழா? தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா? இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்கம்மா, மூணு வருஷத்துல எவ்வளவு, பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும், அதற்கு பாராட்டு விழாவா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.